ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தலை தோனியோட திட்டத்தை வச்சே பார்த்தீங்க அப்படின்னா சிஎஸ்கே உட்பட எல்லா டீமோட ரெக்கார்ட்ஸையுமே கேகேஆர் அடித்து காலி பண்ணியிருக்காங்க. வெறும் பத்து ஓவர் தான், பத்து புள்ளி மூணு ஓவர்லேயே பார்த்தீங்கன்னா கேகேஆர் வந்து டார்கெட்டை வந்து சேஸ் பண்ணி எட்டு விக்கெட் வித்தியாசத்தில் செம்மையாக வந்து ஜெயிச்சிருக்காங்க. இந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லாமல் போன ஃபைனலாக இதற்கு முன்னாடி நம்ம வந்து பார்த்துருக்கவே வந்து முடியாது. ஏன்னா வந்து எஸ்ஆர்ஹெச் இந்த முறை பார்த்தீங்கன்னா பயங்கரமான பேட்டிங் லைனப் வந்து வச்சுருந்தாங்க. இருந்த போதிலுமே நூற்றி பதிமூணு ரன் மட்டும் தான் வந்து அடிச்சிருப்பாங்க. இப்போ இந்த கேமில் வந்து தோனியோட திட்டத்தை வந்து ஸ்ரேயாஸ் ஐயர் வந்து காப்பி அடிச்சிருக்காரு, கையில் எடுத்திருக்காரு அப்படின்னு வந்து சொல்லலாம். ரீசன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து ஸ்பின்னர்ஸ் வந்து பேக் பண்ணியிருப்பாரு. வருண் சக்கரவர்த்தியை லேட்டாக தான் கொண்டு வந்திருப்பாரு. நரேனை வந்து கரெக்டாக வந்து பவர் பிளே முடிஞ்சோன்னு வந்து கொண்டு வந்திருப்பாரு. இந்த சேப்பாக்கம் பிச்சு அப்படிங்கிறது காலங்காலமாக பார்த்தீங்க அப்படின்னா தலை தோனி ஸ்பின்னர்ஸை வச்சு தான் இந்த கேமில் வந்து ஜெயிச்சிருக்காரு. அதுலேயும் இந்த சீசனில் கேகேஆரில் ரெண்டு ட்வின் ஸ்பின் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஒரு புறம் நரேனு, இன்னொரு புறம் வருண் சக்கரவர்த்தி. ஸோ ஸ்பின்னர்ஸை வந்து கையில் வந்து எடுத்துக்கிட்டு பார்த்தீங்க அப்படின்னா கேகேஆர் வந்து செமையாக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. பட் வந்து கூடுதலாக வந்து கேகேஆருக்கு வந்து கை கொடுத்தது எது அப்படின்னா ஸ்டார்க்கு மற்றும் Harshit Rana, Vaibhav Arora. So fast bowling யூனிட்டும் வந்து பயங்கரமாக வந்து இருந்துச்சு. அதுவும் வந்து சாதாரணமாலாம் வந்து கேகேஆர் வந்து இவங்களை வந்து உருவாக்கல. ஒரு மூணு வருஷமாக ஹர்ஷித் ராணா மற்றும் வைபவ் அரோரா இவங்க இவங்களை வந்து டெவலப் பண்ணி இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதை வந்து ஒரு ஒரு ரிசல்ட்டாக வந்து கன்வெர்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸ்டார்க் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணி இவங்க சொதப்பியிருந்தா கூட கப்பு வந்து அடிச்சிருக்க முடியாது. பட் வந்து இவங்களும் வந்து கை கொடுத்த காரணத்தினால தான் மூணாவது முறையாக கேகேஆர் அணி வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு பிறகு வந்து கப் அடிச்சிருக்காங்க. அதுவும் சேப்பாக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சென்னை பிச்சில் எவ்வளோ மேட்சஸ் தோனி ஆடுறத தோனியோட கேப்டன்சி ஐயர் வந்து பார்த்துருப்பாரு. அவர்கிட்ட இருந்து நிறைய கத்தும் வந்திருப்பாரு. அதை வந்து அப்ளை பண்ணி இவரும் வந்து ரொம்ப காமாக இருந்து தோனி மாதிரியே வந்து ஒரு கூல் கேப்டனாக இருந்து கேகேஆர் அணிக்கு கம்பீருக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா கப்பை வாங்கி கொடுத்த ரெண்டாவது கேப்டன் அப்படிங்கிற ஒரு பெருமையும் வந்து ஐயருக்கு வந்து போகுது. நன்றி.